நில மோசடி வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை செய்த மறுநாளே தன் வேலையை காட்டத் தொடங்கிய அதிமுக பகுதி செயலாளர் மூர்த்தி சாலை முழுவதும் ஆபத்தான முறையில் ராட்சச வரவேற்பு பேனர்கள் வைத்து நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்பு. பல்வேறு ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டு வரும் இவரை கட்சி மேலிடம் கவனிக்குமா என சக நிர்வாகிகள் வேதனை. சென்னை வேளச்சேரி நூறு அடி சாலையில் அதிமுக பகுதி செயலாளர் எம் ஏ மூர்த்தி தலைமையில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக், முன்னாள் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயவர்தன், திரைப்பட இயக்குநரும் நடிகருமான சுந்தர்ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிலையில் பொதுக்கூட்டத்திற்கு நிர்வாகிகளை வரவேற்கும் விதமாக வேளச்சேரி நூறு அடி சாலை முழுவதும் சாலையின் மையத்தில் இடைவெளி விட்டு இடைவெளியில் வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டது. வாகன ஓட்டிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் எந்தவித பாதுகாப்புமின்றி நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்ட பேனர்களால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிக்குள்ளாகினர். மீண்டும் ஓர் உயிர்பலி ஏற்படுவதற்கு முன்னர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இதுபோன்று பேனர் வைக்கும் சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. நேற்று சட்டவிரோதமான பத்திரப்பதிவு வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அதிமுக பகுதி செயலாளர் எம் ஏ மூர்த்தி வீட்டில் சோதனை செய்த நிலையில் மறுநாளே இதுபோன்று நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று பல்வேறு புகார்கள் மற்றும் ஒழுங்கீன நடவடிக்கையில் ஈடுபடுவோர் மீது கட்சி தலைமை தனி கவனம் செலுத்த வேண்டும் என சக கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
தான் போய் சேரும். அந்த அளவிற்கு பொதுமக்களுடைய கஷ்டங்களை உணர்ந்த ஒரே தலைவன் தானே தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால ரேஷன் கடையை பாத்தீங்களா, திமுக தான் நடத்துவான். தனியார்களுக்கெல்லாம் கரண்ட் இருக்காது. ஒவ்வொரு குடிசை வீட்டுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விளக்கு அமைத்து கொடுத்தார்கள். ஒரு ஒரு கரண்ட் ஒரு விளக்குக்குன்னு.
ஒன்னும் பணம் வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா சாப்பிட்டு வரணும், இல்லைன்னா உத வாங்கிட்டு வரணும்.
யாரும் எழுப்பி விடாது.
எனக்கு பசிக்கு சாப்பாடு தேவையில்லை, பணமும்.
வீடுகளுக்கெல்லாம் கரண்ட் இருக்காது. ஒவ்வொரு குடிசை வீட்டுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விளக்கு அமைத்து கொடுத்தார்கள். ஒரு ஒரு கரண்ட் ஒரு விளக்குன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் வழங்கினார்கள். அவர்கள் வழியில் வந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஏகப்பட்ட திட்டங்களை மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். அம்மாவுடைய திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தொட்டில் குழந்தைகள் திட்டம், மழைநீர் சேகரிப்பு திட்டம்.